அன்பிற்கினிய சகோதரர் புதுக்கோட்டை சரவணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்களும் அவரை நிறைந்த கரவொலியோடு வரவேற்க வேண்டும் என
வெள்ளிப்பனிமலையின் மீதுலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். வெள்ளிப்பனிமலையின் மீதுலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை இந்திய பெருமக்களுக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை அன்போடும் மகிழ்ச்சியோடும் இந்தியன் என்கிற கர்வத்தோடும் தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
ம்
இன்னைக்கு நிலைமையை பார்த்தீங்கன்னா, உண்மையில் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். அமெரிக்காவில் இந்த கோவிட் பாதிப்புக்கு அப்புறம் வேலை இழந்த இளைஞர்களுக்கு மாதம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க ஐயா.
ம்
அமெரிக்காவில் இருபத்தி ரெண்டாயிரம் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் நம்மளால் அஞ்சு கிலோ கொண்டக்கடலைக்கு வந்திருக்காங்க. அதுலேயும் அரை கிலோ கல், அதை புறக்கி எடுக்கிறது வீட்டில் சும்மா தானடா இருக்க, இதை எடுத்தானடான்னு இளைய சமுதாயத்துக்கு தான் வேலை சொல்கிறாங்க.
பரவாயில்ல, நீங்கள் வாங்கிட்டீங்க போல இருக்க. பல பேர் கொண்டக்கடலை தர்றேன்னு சொன்னதோட கேட்டதோடு சரி.
கொண்டக்கல்ல வாங்கலாட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடையாதுன்ட்டாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக லைனில் நின்றுருக்கேன் பாருங்க, கிட்டத்தட்ட மூணு மணி நேரம். ஏங்க, ரெண்டு நாள் லீவ் விட்டுட்டு திங்கக்கிழமை கல்லூரி போகிறதே கஷ்டமான விஷயங்க ஐயா. கிட்டத்தட்ட ஒன்பது மாதம் வீட்டில் சும்மா இருந்துட்டு திடீர்னு கல்லூரியை திறந்து வா வான்னா வராத படிப்பு எப்படி வரும்?
பாவம்,
எங்களை என்ன தான் பண்ண சொல்றீங்க சொல்லுங்க. இதில் குறிப்பாக
வாத்தியாரே சொன்னா அவங்கள்ட்ட படிக்கிற பசங்க என்ன பாடுபடுவாங்க பாருங்க.
உண்மையை தாங்க நான் சொல்கிறேன். இதில் குறிப்பாக நான் இப்போ வந்து நதியா மேடம் பேசுனாங்க, நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன், தயவு செய்து கோச்சிக்காதீங்க. என்னை போன்ற இளைய சமுதாயம், என்னை போன்ற இளைய சமுதாயம்னு ஒரு ரெண்டு மூணு தடவை சொன்னீங்க, அதை மட்டும் இனிமேல் தயவு செய்து சொல்லாதீங்க. இளைய சமுதாயம் வேற, பூரா எல்லாம் ஓஏபி வாங்குற மாதிரி மூணு பேரும் உட்காந்துக்கிட்டு இளைய சமுதாயத்தை சொல்றீங்களே, எனக்கு அதாங்க ரொம்ப மனது கஷ்டமா இருக்கு நடுவர் அவர்களே.
எல்லாம் பழைய பென்ஷன் குரூப்.
ஆமா, ஜெயிச்சவங்க ஒரு பத்து பேர் இருபது பேரை சொல்லலாம் சார். சச்சின் டெண்டுல்கர் அப்படி இருந்தார், நடராஜன் இப்படி இருந்தார், அவர் எப்படி இருந்தார், ஒரு பத்து இருபது பேரை சொல்லலாம். ஆனால் இன்னமும் தன் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் எத்தனையோ பேர் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கானே, அவனை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவனோட பயணம் சிரமத்துல தானே இருக்கு. ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நாம் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும்? கொட்டுமழை காலம் உப்புவிக்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விக்க போனேன். தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே, பட்ட பிறகே புத்தி தெளிந்தேன் தங்கமே ஞான தங்கமே. அந்த வானம் அழுதாத்தா இந்த பூமியே சிரிக்கும், அந்த வானம் போல் சில பேர் சொந்த வாழ்க்கையும் இருக்கும். உணர்ந்தே நான் ஒன்னு நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே.
ஆஹா, ஐயா ரொம்ப நேரமாக உட்காந்தாரு, கிளப்பி விட்டீங்க அவரை.
வெளியில எங்கேயும் சொல்ல முடியலைங்கய்யா. உண்மையிலே காத்தடிக்க போ காத்தடிக்கிற நேரம் உப்பு விற்க போறோம் சொல்றாங்க பசங்க, மழையடிக்கிற நேரம் மாவு விற்க போறோம்.
இல்லை, இப்படி தான் ஒருத்தர் பழமொழி சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ம்,
நான் வந்து உப்பு விற்க போனால் மழை வருது, மாவு விற்க போனால் காற்றடிக்குது அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான்.
அதுக்கு தான் குயிக்கா போனேன்.
எதுக்கு ரெண்டையும் போட்டு கலந்து உப்புமா விற்றுப்பாரு, அது இப்படி அப்படி பாசிட்டிவாக யோசிச்சுட்டு இருக்கான்.
ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவில் பெண்களுக்கான முதல் பள்ளி தரங்கம்பாடியில் துவங்கப்பட்டது.
ம்
பதினேழாம் நூற்றாண்டில் பெண்களுக்கான பள்ளி பதினேழாம் நூற்றாண்டில் துவங்கப்பட்டது. இன்று இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பெண்களுக்கான பாதுகாப்பு இன்று வரை உறுதி செய்யப்படவில்லையே என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது நடுவர் அவர்களே.
ம்
எத்தனையோ நிர்பயாக்கள், எத்தனையோ சுவாதிகள், எத்தனையோ நந்தினிகள், எத்தனையோ அனிதாக்கள் இன்னும் நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். இளைஞர்கள் என்பது ஆணினத்தை மட்டும் குறிப்பதல்ல, இளைஞர்களில் பெண்களும் இருக்கிறார்கள். அவருடைய வளர்ச்சியையும் தயவு செய்து நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எத்தனையோ திறமைகளை வச்சுக்கிட்டு இன்னும் வீட்டில் சமையலுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய இளைய தலைமுறையை உங்க மூணு பேருக்கு தெரியல அப்படிங்கிறதான் நடுவர்கள் எங்களுடைய வருத்தம். உண்மையிலே இப்ப உள்ள சூழல்ல எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தெருவில் குப்பை போடுறவனை மரியாதையாகவும் அந்த குப்பை அள்கிறவனை கேவலமாகவும் நினைக்கும் வரை எந்த நாடும் சுத்தமாகாது. ஏனென்றால் தூய்மை பணியாளர்கள் இல்லாத தேசம் உண்மையிலே அது அழுக்கான தேசம் என்று ஒரு கவிஞன் சொன்னான். குண்டா இருந்தா கொலஸ்ட்ரால் இருக்கான்னு கேட்குறான், ஒல்லியா இருந்தா சுகரா இருக்குமோ அப்படிங்கிறான். ஏன்டா அப்படி கேட்குற அப்படின்னு கோவப்பட்டா, சார் பிபி இருக்கும் போல கோவப்படாதீங்க அப்படிங்கிறான். சரி இந்த பிரச்சனையா இருக்கு, அமைதியா இருந்தோம்னா எதுவும் பிரச்சனையா, ரொம்ப அமைதியா இருக்கலே, சமீப காலமாக வாட்ஸ்அப்பில் எதுவும் வரலையோ அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ என்னதான் பண்ண சொல்றாங்க இந்த தேசத்தில், நாங்கள் என்னதான் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல நடுவர்களே, அதான் வருத்தம்.
இவங்க இவங்கள்ட்டெல்லாம் வாயை கொடுக்க வேணாம்னு மாஸ்க்கை போட்டால் கொரோனாவாக இருக்குமோங்கிறாங்க.
ம், அது ஒன்று இப்போ லேட்டஸ்டா. உண்மையிலே நடுவர் அவர்களே, போருக்கு போக அஞ்சாத தமிழினம், போருக்கு போவதற்கு அஞ்சாத தமிழினம் தேர்வுக்கு போக இப்போ அஞ்சி கொண்டு இருக்கிறது. படித்தேன் தீட்டு என்றான், தேர்வுக்கு செல்கிறேன் நீட்டு என்கிறான். எங்க ஊருக்கும் பக்கத்தில் இருக்க டாஸ்மாக்குக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க ஐயா. எங்க கிராமத்துக்கும் டாஸ்மாக்கும் ரெண்டே கிலோமீட்டரு.
ம்
ஆனால் எங்கள் ஊர்ல இருந்து ஒரு பையனோ ஒரு பொண்ணோ நீட் எழுத போறதுக்கு கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் தாண்டி போய் நீட்டு தேர்வு எழுதிட்டு வராங்களே, எந்த சிகரத்தை போய் அடைய போறாங்கன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. டாஸ்மாக் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இந்த கல்விக் கொள்கைக்கு கொடுக்கவில்லையே, நீங்க கொடுங்க, அதுக்கப்புறம் அவன் சிகரத்துக்கு போறானா அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிறதான் நடுவர்களே என்னுடைய வாதம்.
ம்
ஐசிஎஸ் படித்த நேதாஜி ஐஎன்ஏ ஆரம்பித்து இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வேண்டும் என்று நினைத்தார். அப்படிப்பட்ட இளைஞர்களால் கட்டி அமைக்கப்பட்டதுதான் இந்த சுதந்திரம். அதில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் சொல்லுவாங்க, பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் இளைஞர்கள் இந்திய தேசத்திற்காக தன் இன்னுயிரை நீத்தார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தூக்கு கயிற்றுக்கு முன்பு பகத்சிங்குடைய கடைசி ஆசை என்ன?
நான் இறக்கும் போது கூட என் இந்திய தேசத்தை பார்த்து கொண்டே இறக்க வேண்டும் என்றான் பகத்சிங். ஒருபோதும் புரட்சியாளர்கள் புதைக்கப்படுவதில்லை, அவர்கள் விதைக்கப்படுகிறார்கள் என்றெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் நாம் செய்திகளை, கதைகளை நாம் படித்திருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்பொழுது இளைஞர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது சமீபத்தில் சென்னையிலிருந்து கிளம்பக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸ்ல மதுரை வரைக்கும் போறாங்க. நாலு பசங்க போற ட்ரெயின்ல போற மதுரை போற வரைக்கும் அவ்வளோ ஒரு சேட்டை, அவ்வளோ ஒரு பிரச்சனை. ட்ரெயின்ல வெளில நிற்காதீங்க அப்படிங்கிறாங்க, கேட்கல. ட்ரெயின் படிக்கட்டில் உட்காந்து படிக்கட்டுக்கும் அந்த பாலத்திற்கும் இடையே அவருடைய கால் சிக்கி கொண்டு இரண்டு கால்களையும் இழந்து இன்று ஒரு மாற்றுத்திறனாளியாக அந்த இளைஞன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த இளைஞனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட சிரமமாக இருக்கும் என்பதை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். நடுவர்களே, இன்றைய இளைய சமுதாயத்தின் பயணம் சிரமங்களிலே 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 என்ற நல்ல தீர்ப்பை தாங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை அன்போடும் மிக்க மகிழ்ச்சியோடும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, நல்வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மரியாதைக்குரிய பேராசிரியர் புதுக்கோட்டை சரவணன் ரொம்ப அற்புதமாக இந்த வாதத்தை நிறைவு செய்து பேசியிருக்கிறார். இந்த உலகம் வெற்றி பெற்றவர்களை மட்டுமே கொண்டாடுகிறதே தவிர, நண்பர்களே, நாங்கள் எனக்கு கூட அடிக்கடி சொல்கிறது உண்டு, ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. இந்த தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முத இதை போடுவாங்க, போட்டோவை போட்டு இனிப்பு ஊட்டுவது, பெற்றோர்கள் மகிழ்ந்தனர். ஒரு ரைட்டு, நல்லது தான். நீங்கள் அவன் இனிப்பு சாப்பிடுகிற பொழுது அந்த வீட்டிலிருந்து ஓடிவிடுகிற பிள்ளைகள் கசப்போடு தானே வெளியேறுகிறார்கள். இதையும் சேர்த்து தானங்க இந்த சமூகம் பேசணும் அப்படிங்கிறதா சரவணனுடைய வாதத்தின் மைய அச்சு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிற பொறுப்பு மரியாதைக்குரிய ஆலங்குடி வெள்ளைச்சாமி அவர்களுக்கு இருக்கிறது. வாருங்கள், இளைஞர்களை நிறைவாக சிகரத்தில் ஏற்றுங்கள். வாங்க.
உலகெங்கும் இருக்கக்கூடிய ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் எங்களோடு இந்த நிகழ்வை கண்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நடுவர் அவர்களே, கிராமங்கள்ல ஒரு சில சொலவடைகள் சொல்லுவாங்க.
ஆ
பத்து விரல்ல பாடுபட்டு அஞ்சு விரலால அள்ளி திங்கணும் அப்படிம்பாங்க.
ம்
அதனால நீங்க சிரமத்துல இருக்கோம் சிரமத்துல இருக்கோங்கிறத நாங்களும் ஒத்துக்கிறோம். சிரமப்பட்டால் மட்டுமே வாழ்க்கையில் சிகரங்களை அடைய முடியும்.
ம்
அதனால உண்மையிலேயே உழை
சர்ருன்னு லிஃப்ட்லாம் வாழ்க்கையில் போக முடியாதப்பு, சிரமப்பட்டு தான் போகணும்.
ஆமா அருந்துச்சுன்னா டக்குன்னு முடிஞ்சிடும்.
ம்
பெரியவங்களை பாருங்களேன், நாங்கெல்லாம் அந்த காலத்துல, நான் சின்ன வயசுல இருக்கிறப்ப, நான் இளைஞனா இருக்கிறப்ப ஏன் அப்படி பேசுறாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஏன்
எங்க தாத்தா சொல்லுவார், எங்க தாத்தா எங்க அப்பத்தாவை கடத்திக்கிட்டு தான் வந்திருக்காரு. கடத்திக்கிட்டு எப்படின்னா மூணு கிலோமீட்டர் தூக்கி தோல்ல போட்டு வந்திருக்காரு. அப்ப நீங்க நம்பணும். ஆமா, தூக்கி தோல்ல போட்டு வந்திருக்காரு. எங்க தாத்தா அடிக்கடி சொல்லுவாரு, உங்க அப்பத்தாவை நான் எப்படி தூக்கிட்டு வந்தேன்னு தெரியுமாடா அப்படிம்பாரு. ஏன் எப்படி தூக்கிட்டு வந்த? அப்படி தூக்கிட்டு வந்தேன்டா. இப்ப அதுக்கும் நடக்க முடியல, நானும் நடக்க முடியல, எங்கடா போறது?
இல்லை, அந்த காலத்தில் நீங்கள் வந்து அப்பத்தா ஒரு மூணு கிலோமீட்டர் தூக்குனதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க.
ஏ
அந்த கிழவி சம்மதிச்சு தான் வந்திருக்கா.
இல்லைன்னா ஒரு கடிச்சு கடிச்சு கீழே இறங்கியிருக்கலாம்ல. ரெண்டு பேரும் கூட்டு ட்ராமா போட்டு தான் வந்திருக்காங்க. கேட்டால் இந்த கிளை சொல்கிறது, இப்போ உங்கள் தாத்தா என்னை கடத்திக்கிட்டு வந்துட்டார். ஆமாம், நீ பெரிய தங்க புதையில உனக்கு தெரியாமல் கடத்திட்டு வந்துட்டார். அந்த கிழவி தான் ஐடியாவே கொடுத்துருக்கோம்.
ஏன்னா இளைஞர்கள் அறிவாளியா இருக்காங்க, சமூகம் ஒத்துக்கிறது இல்லை. நான் உண்மையில சரவணன் சொன்ன மூணு பேர் சொன்னாங்க, நான் ஏத்துக்கிறேன். அதாவது சிகரத்தை நோக்கி எல்லாரும் போறாங்க, எல்லாரும் போனா சிகரம் தாங்குமாங்க. ஏற்கனவே பல பேர் சிகரத்தை நோண்டு நோண்டு நோண்டிக்கிட்டு இருக்காங்க. சிகரம் தாங்குமா எல்லாரும் போனா? சிகரத்தை அடைவது அப்படிங்கிறது என்ன இலக்கு அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கையை தான் தீர்மானிப்பது, தன்னுடைய குடும்பத்துக்கான வாழ்க்கையை தீர்மானிப்பது தாங்க சிகரம் அப்படிங்கிறது. நீ ஒரு விஷயம் நடுவர்களே, நீங்க வேணா பாருங்க, கிராமத்து பகுதியில எங்க புதுக்கோட்டை பகுதியில நீங்க பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுல வெளிநாட்டுக்கு போவான். வெளிநாட்டுக்கு போய் என்ன செய்ய போறான்? வெளிநாட்டுக்கு போய் அந்த சிங்கப்பூர் அதிபர் அதிபராக போறானா, இல்ல மலேசியா அதிபராக போறானா? இல்லைங்க, தன்னுடைய தங்கையை படிக்க வைக்க, தன்னுடைய தம்பியை படிக்க வைக்க, தன்னுடைய சகோதரிக்கு திருமணம் நடத்துவதற்காக இங்கிருந்து போய் ஏதோ ஒரு தேசத்தில் அறுபது மாடியில் தொங்கிக் கொண்டு அவன் பெயிண்ட் அடிக்கிறான் என்றால் அதுதான் அவனுக்கான லட்சியம், அதுக்கு அதுதான் அவனுக்கான வாழ்க்கை. நடுவர்களே, சென்னைக்கு ஊர்ல இருந்து கிளம்பி வர்றோம்னா யாரை நம்பி வர்றோம்? எந்த சொந்தக்காரங்க இருக்காங்களோ இல்லையோ, ராத்திரி ஒரு மணிக்கு அந்த குளிர்ல எந்த சொற்றும் போடாம மழையில நனைஞ்சுக்கிட்டு யாராவது வருவாங்க நாம ஏத்திக்கிட்டு போகலாம்னு சவாரி போக காத்திருக்கக்கூடிய ஆட்டோக்கார நண்பர்களை நம்பித்தான் நாம் எல்லாம் சென்னைக்கு வருகிறோமே ஒழிய, அவர்கள் அத்தனை பேரும் எனக்கு தெரிந்து அவர்கள் அத்தனை பேருமே சிகரத்தை நோக்கியவர்கள் தான். நடுவர்களே, வாழ் ஆமா ஆமா
இல்லை இல்லை, அவங்க தான் உண்மையான சொந்தக்காரங்க. நீ சொல்ல போனால் சொந்தக்காரன் வா மாப்பிள்ளன்ட்டு சைலண்ட் போட்டு தூங்கிடுவான்.
ம்
வேணும்னே இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்றேன். கேட்ட மாப்பிள்ளை எப்படியும் போனே சரியில்லை மாப்பிள்ளன்னு. ஆனால் யார் வர்றவங்களுடைய முகம் தெரியாது, ஜாதி தெரியாது, இனம் தெரியாது, மொழி தெரியாது. வாங்க நான் எங்கே போகணும்னு கூப்பிட்றான்ல, அவன் அவன் தாங்க உண்மையிலேயே சொந்தக்காரன். எப்படியாவது அவன் தூங்குறவனை எழுப்பியாவது நம்மளை விட்டு வந்துடுறான்ல. அந்த நம்பிக்கையில் தானங்க ஆயிரக்கணக்கானவர்கள் சென்னைக்கு வரவும் போகவும் இருக்காங்க.
உண்மை நடுவர்களே, நான் ஒளி படைத்த கண்ணினாய் வா வான்னு சொன்னான் பாரதி. நடுவர்களே, எங்களுடைய இளைஞர்கள் விளக்கை நோக்கி மாயும் விட்டில் பூச்சிகள் அல்ல, இலக்கை நோக்கி தாவும் ஏவுகணைகள் எங்களுடைய இளைஞர்.
சபாஷ். ம்
இன்னைக்கு நீங்க இளைஞர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? உண்மையிலேயே வாழ்க்கை இன்னைக்கு அற்புதமானது நடுவர்களே. ஒவ்வொரு இடத்துலையும் இளைஞர்கள் இல்லாம நீங்க எதையுமே சொல்ல முடியாது. இளைஞர்கள் நாங்கள் அறுபது கோடி இந்திய நாட்டின் இருதய நாடி அப்படின்னு சொல்லி சொன்னார் வைரமுத்து. புதுக்கோட்டைக்கு பக்கத்துல ஆதனக்கோட்டையில ஜெயான்னு ஒரு பொண்ணுங்க, இப்பதான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்குது. அவங்க அப்பா அந்த குழந்தை குடும்பத்தை விட்டு ஓடிட்டாரு. அம்மாவுக்கு மனநிலை பிறழ்வு, சித்தப்பா அரவணைப்புல அந்த பொண்ணு படிக்குது நடுவர்களே. பார்க்கறதுக்கு கூட ஒழுங்கா சாப்பிடாம அந்த பொண்ணு உடம்பு கூட அந்த வயசுக்கான அதோட இருக்காது. நாசாவுக்கு தேர்வாகுது.
நாசாவுக்கு அந்த கட்டுரை படிக்க தேர்வாகுது. தேர்வான அங்கிருந்து சொல்றாங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் உங்கள் செலவிலேயே வர வேண்டும் அப்படின்னு. அந்த பொண்ணு கடந்து வீட்டுல கடந்து அழுகிற அழுகிறா புரள்றா, நம்ம என்ன செய்ய போறோம் ஏது செய்ய போறோம். அந்த பொண்ணு அழுகிறா புரள்றா. அந்த நேரத்துல நேசக்கரம் நீட்டியது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் நேசக்கரம் நீட்டினாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பது தாண்டிய பணம் வந்துருச்சு. ஆனா இன்னொரு ஒரு சமூக அமைப்பு வந்து நான் உங்களுக்கு பணம் தர்றேம்மா, உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு கேட்டாங்க. ஒரு சில பேர்னா சரி பரவாயில்ல ஒரு பத்து லட்ச ரூபா கொடுங்க அப்படிம்பாங்க. ஆனா அந்த பொண்ணு பனிரெண்டாம் வகுப்பே படிக்கக்கூடிய பொண்ணு சொன்னா, எனக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வந்து விட்டது, ஆனால் ஏதாவது எங்கள் ஊருக்கு ஏதாவது நீங்கள் செய்ய முடியுமா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டா. இப்ப கேட்கிறப்ப அவங்க சொன்னாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கிறப்ப இந்த பொண்ணு சொன்னா, எங்கள் ஊர் சாதாரண கிராமம் ஆதனக்கோட்டை, ஆதனக்கோட்டையில பொழுதானால் பகலில் பெண்கள் கழிவறைக்கு போக சிரமப்படுகிறார்கள், இயற்கை உபாதையை கழிக்க சிரமப்படுகிறார்கள். உங்களால் முடிந்தால் எங்கள் ஊரில் உள்ள பெண்கள் இயற்கை உபாதையை கழிக்க நீங்கள் கழிவறை கட்டித்தர முடியுமா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டா. நடுவர்களே, அதே மாதிரி அந்த அமைப்பு கட்டி கொடுத்தது. அது வல்ல பிரச்சனை. அவள் வெறும் நாசாவுக்கு மட்டும் போய் கட்டுரை வாசித்திருந்தால் ஜெயலட்சுமி ஜெயலட்சுமி அல்ல. ஆனால் என் ஊர் பெண்கள் எல்லோரும் சரியாக கழிவறை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னா பாத்தீங்களா, அதுல இருக்குங்க. அதுதாங்க வந்து ஒரு மனிதனுடைய உச்சத்தில் இருக்கிறது. உண்மையிலேயே இசைவாணி அப்படிங்கிற ஒரு பொண்ணு, சென்னையை சென்னையில் இருக்கக்கூடிய பொண்ணு, கேஷ்லெஸ் கலெக்ஷன்ல இருந்து, நீலம் ப்ரொடக்ஷன்ல கேஷ்லெஸ் கேஷ்லெஸ் கலெக்ஷன்ல இருந்து பாட்டு பாடினாங்க. எவ்வளவு பேர் இருந்தாங்க, பெண் எப்படி பாட்டு பாடுறது அப்படின்னு. வெறுமனே ஒரு பெண் மட்டுமல்ல, மக்கள் பிரச்சனைகளை மையப்படுத்தி இன்றைக்கு ஒரு பொன் பெண் பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது உண்மையிலே பெரிய சாதனை இல்லையா? உண்மையிலே அந்த பொண்ணு அந்த பாட்டு எனக்கு கேட்டா ரொம்ப அழகா இருக்கும். அந்த பாட்டை கேட்கிறப்ப, தனியாக கஷ்டப்பட்டு வளர்ந்தவதான் மேல, யாரையும் பேச மாட்டேன் என்னைக்கும் பின்னால, தனியாக கஷ்டப்பட்டு வளர்ந்தவதான் மேல, யாரையும் பேச மாட்டேன் என்னைக்கும் தான் கீழே, திறமைய பாட்டு பாடி காட்டுறவப்பா நானு, எங்கூட போட்டி போடுற இன்னா உனக்கு வேணும். அந்த பாட்டை கேட்கும் போதே அந்த பொறி பறக்கும் நடுவர்களே, அப்படி நீங்க வாழ்க்கை உண்மையிலே அற்புதமானது. இளைஞர்கள் இருந்தால் மட்டுமே இந்த உலகம் சிறப்படையும். எந்த வகையில் பார்த்தாலும் இளைஞர் சமுதாயம் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகம் செழிக்கும், அதுவும் இந்தியா என்கிற இந்த மண் செழிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, இளைஞர்கள் என்றைக்கும் சாதனை சிகரங்களில் தான் இருக்கிறார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா.